உங்கள் பேருங்க?
ஐயா தங்கவேல் மணியனூருங்க.
சரிங்க.
பரமத்தி வேலூர் வட்டம், நாமக்கல் மாவட்டங்க.
சரிங்க.
நம்ம தோட்டத்தில் எந்த நேரம் ஃபார்மில் வந்து நாட்டு மாடு ஒரு பதினஞ்சு மாடு பத்து மாடு குறையில்லாத வளர்த்திக்கிட்டு இருக்கிறேங்க.
எத்தனை வருஷமாக அதை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
ஐயா நான் ஒரு பன்னெண்டு வருஷம் பயனில் வெளியில் வியாபாரத்துக்கு வந்தேங்க. இப்போ இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு வயசு, அது ஐம்பது ஆண்டு காலமாக அந்த தொழில் பண்ணுறேங்க.
சரிங்க. சரிங்க.
நாட்டு மாடு, சிந்து மாடு, எருமை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதிகமாக நாட்டு மாடு தான் நம்ம பண்ணையில் இருக்குதுங்க.
சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பருங்க?
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சுங்க எழுபத்தேழு தொண்ணூற்றேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தி ஏழுங்க பிஎஸ்என்எல் நம்பரு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இந்த ரெண்டு நம்பருக்கு எந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் எந்த டைம் வேணாலும் மாடு என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த விளக்கம் கொடுப்போங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தாலும் மாடு அனுப்பிவிடுவோங்க.
சரிங்க.
எங்கிட்ட எல்லாமே இங்கே பாருங்கள், குழந்த மாதிரி குணமான மாடு தான் இருக்குங்க.
இப் சரிங்க. அதுதாங்க.
எல்லாமே காலணையாத பேசுகிற கறக்கிற மாடு, இது குணத்தோடு தான் இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
மாடு தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டை அனுப்பிவிட்ருவோங்க.
சரிங்க. இப்போ இது நாட்டு மாடுகள் எரு எருமை பண்ணுறீங்களா?
ஆ எருமை கொடுப்பாங்க. நல்லா சாதி மா சொட்ட மாடு இருக்குது, சிந்து மாடு பெரிய பெரிய மாடு இருபது லிட்டர் பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி மாடு இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு எந்த மாடு தேவைப்படுதோ ஃபோனில் கான்டாக்ட் பண்ண இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்குதுங்க, நீங்கள் வாங்க நேரில் எடுத்துகிட்டு போகலான்னு உங்களுக்கு நான் ஃபோனில் சொல்லிடுவேங்க.
சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நேரில் கறந்து பார்த்து மாடு எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்க. இப்போ மா பால் வந்து கறந்து பார்த்தே வந்து வாங்கி.
நான் வில்லேஜுக்குள்ளே கறந்து பார்த்து மாடு குணமணம் பார்த்தா எடுத்துகிட்டு வருவேங்க.
ஆ சரிங்க.
அதாவது மாடு இடிக்கிறது, இந்த சுழி இருக்கிற மாடெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோங்க.
சரிங்க.
அதனால நம்மக்கிட்ட வர்றவங்க எல்லாம் ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
அதனால குணத்தோட மாடு எடுத்து கேரண்டியோட மாடு கொடுக்குறாங்க.
சரிங்க. சரிங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
வணக்கங்க.
திரு சி தங்கவேல் கவுண்டர், வண்ணாங்காட்டு தோட்டம், எம்கே பள்ளம், மணியனூர், பரமத்திவேலூர் வட்டம், நாமக்கல் மாவட்டம். இவர் கடந்த ஐம்பது வருடங்களாக நாட்டு மாடு விற்பனை செய்து வருகிறார். தற்போது நீங்கள் பார்ப்பது இவரது தோட்டத்தில் உள்ள நாட்டு மாடுகள். இயற்கை எழில் சூழ்ந்த மணியனூர் கிராமத்தில் இவரது நாட்டு மாட்டு ஃபார்ம் உள்ளது. நாட்டு மாடுகள், நாட்டு மாடு கன்றுகள் தேவைப்படுபவர்கள் இவரது நாட்டு மாட்டு ஃபார்முக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு முழுக்கும் வாகன வசதி செய்து கொடுக்கிறார். கிலோமீட்டருக்கு பதிமூன்று ரூபாய் என்ற கணக்கில் தமிழ்நாடு முழுவதும் மாடுகள், மாட்டுக்கன்றுகள் உங்களது எல்லா இடத்திற்கே வருவதற்கு வாகன ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். அழகிய மாந்தோப்பில் இந்த நாட்டு மாடுகள் வளர்த்து வருகிறார்.
இயற்கை எழில் சூழ்ந்த இந்த கிராமத்தில் அமைதியான சூழலில் இந்த நாட்டு மாடுகள் வளர்ந்து வருகிறது. மணியனூர் ஊர் பரமத்திவேலூர் டு திருச்செங்கோடு சாலையில் மணியனூர் என்ற கிராமம் உள்ளது. இந்த இடம் மணியனூர் டு வேலகவுண்டம்பட்டி செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இவரது நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. பரமத்தி வேலூரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பண்ணை உள்ளது. திருச்செங்கோட்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. நாமக்கலிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. சோழசிராமணியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. பழைய கோட்டை மாட்டுத்தாவணியிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இவரது நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. அரச்சலூரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. நாட்டு மாடுகள் சம்பந்தமாக உங்களுக்கு எது தேவைப்படுகிறதோ இவரை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். கால் தவறி விழுந்த கன்றுக்குட்டியை அரவணைத்து காக்கும் நாட்டு பசுமாடு. நாட்டு மாடுகள், நாட்டு மாட்டு கன்றுகள், எருமை மாடுகள் தேவைப்படுபவர்கள் திரு தங்கவேல் கவுண்டர் அவர்களை தொடர்பு கொண்டு இது பற்றிய விளக்கங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம்.
அந்த பால் பீச்சிட்டா இன்னொரு டம்ளர் டீ போடு.
கறவை நிலையிலுள்ள நாட்டு பசுமாடு. கறவை மாடுகள் உங்கள் கண்முன்னே பால் கறந்து காண்பித்து உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே உங்களுக்கு விற்பனை செய்கிறார். மேலும் இது போன்ற கன்றுக்குட்டிகள் காளை, கிடாரி இவரிடம் கிடைக்கிறது. இளம் பசுங்கன்றுகளும் இவரது நாட்டு மாட்டு பண்ணையில் கிடைக்கிறது. இயற்கையான எழில் சூழ்ந்த கிராமத்தில் உள்ளது இவரது நாட்டு மாட்டு பண்ணை.
மா, பலா, கொய்யா, மாதுளை, நெல், வாழை என சூழ்ந்துள்ள அமைதியான கிராமத்தில் இந்த நாட்டு மாட்டு பண்ணை உள்ளது. இது போன்ற கன்றுகளும் மாட்டுக்கன்றுகளும் உங்களுக்கு இந்த ஃபார்மில் கிடைக்கிறது. இது போன்ற பசுவுடன் கூடிய நாட்டு மாட்டு கன்றுகளும் இவரிடம் நிறையாக உள்ளது. உங்கள் கண்முன்னே பால் கறமித்து கறந்து காண்பித்து உங்களுக்கு விற்பனை செய்கிறார். தொடர்ந்து ஐம்பது வருடங்கள் நாட்டு மாட்டு வியாபாரத்தில் அனுபவமிக்கவராக உள்ளார் திரு தங்கவேல் கவுண்டர் அவர்கள். வண்ணாங்காட்டு தோட்டம், எம்பேக்க பள்ளம், மணியனூர், பரமத்திவேலூர், நாமக்கல் மாவட்டம். அழகிய வாத்து. இவரது ஃபா இந்த நாட்டு மாட்டு பண்ணையில் அழகிய வாத்துகள், இளம் பசுங்கன்றுகள், நாட்டு சேவல்கள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் என விதவிதமாக இந்த நாட்டு மாட்டு பண்ணையில் உள்ளது. நன்றி.